salem அருகே குடும்ப அட்டைதாரருக்கு 2000 ரூபாய் கொரோனா நிவாரண நிதி வழங்காமலே பணம் வழங்கியதாக குறுஞ்செய்தி வந்ததால் பரபரப்பு. நியாய விலைக்கடை ஊழியர் முறைகேட்டில் ஈடுபடுவதாக பாதிக்கப்பட்டவர் குற்றச்சாட்டு. தமிழக அரசு முதல் தவணையாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு கொரோனா நிவாரண நிதியாக 2000 ரூபாயை நியாய விலைக்கடைகள் மூலமாக வழங்க உத்தரவிட்டுள்ளது. அதன்படி தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இந்த திட்டம் துவங்கப்பட்டு பொதுமக்களுக்கு நிவாரண நிதி ரூபாய் 2000 வழங்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் salem அருகே தாசநாயக்கன்பட்டி மாரியம்மன் கோவில் அருகே செயல்பட்டு வரும் நியாய விலைக்கடையில் 500க்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைதாரர்கள் உள்ளனர். இவர்களுக்கு கொரோனாவின் நிவாரண நிதியாக 2000த்திற்கான டோக்கன் முறையில் படிப்படியாக வழங்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இந்த நியாய விலைக் கடையில் அதே பகுதியைச் சேர்ந்த சீனிவாசன் என்பவர் முதலமைச்சரின் கொரோனா நிவாரண நிதி ரூபாய் 2000 பெறாமலேயே அவருக்கு பணம் பெற்றதாக அவருடைய செல்போனுக்கு செய்தி சென்றுள்ளது. கொரோனா நிவாரணத் தொகை பெறாமலேயே குறுஞ்செய்தி வந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த ஸ்ரீனிவாசன் இதுகுறித்து நியாய விலைக்கடை ஊழியர் சொக்கலிங்கத்திடம் கேட்டதற்கு முறையாக பதில் கூறாமல் அவதூறதாக பேசியதாக கூறப்படுகின்றது. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த மல்லூர் போலீசார் பொதுமக்களை சமாதானப்படுத்தினர். பின்பு இதுகுறித்து நியாய விலைக்கடை ஊழியரிடம் விசாரணையும் நடத்தப்பட்டது. பின்னர் நியாய விலைக்கடை ஊழியர் சொக்கலிங்கம் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் உறுதியளித்ததன் அடிப்படையில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இது தொடர்பாக வட்டாட்சியர் மற்றும் தமிழக முதல்வரின் சமூக வலைதள பக்கத்திற்கும் புகார்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் கூறினர்.
மெசேஜ் ஏன்னா பணம் மெசேஜ் வந்துருக்கு, வாங்காத பணத்துக்கு மெசேஜ் வந்துருக்குன்னு சொன்னால், இல்லைங்க நான் வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் முறையில் தெரிஞ்ச வச்சுன்னா வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க. ஏன்னா பணம் அனுப்புறதுக்கு கொரோனா அனுப்புறதுக்கு எப்படின்னா நீங்கள் மெசேஜ் அனுப்புறீங்க அப்படின்னு. அப்புறமேட்டு உடனே சரி அப்படி கட் பண்ணிட்டோம். உடனே பிரசிடென்ட் தகவல் சொல்லி பிரசிடென்ட் வந்து அவர் ஊழியரை கேட்டுட்டு இருக்காரு.
ஊழியர் பேர் தானே?
ஊழியர் பேர்
வேற யாரையோ காட்டி அவருக்கு தான் மெசேஜ் வந்துச்சுங்கிற, அவர் தான் இவருக்கு தான் மெசேஜ் வந்துச்சுன்னு கண்டுபிடிச்சாரு.
அவங்க தம்பி அவரு.
ஓ ஓ அவங்க அம்மாவும் இறந்துட்டாங்க.
பொங்கல் பணம் வந்து
மூக்குக்கு மாஸ்க் போடுறதில்ல, இவ்வளோ பேர் வந்து வாய்க்கு மாஸ்க் போடுறதில்ல, இவ்வளோ பேர் கழுத்துக்கு தான் மாஸ்கே போடுறாங்க அப்படின்னு.
இவர் எப்படி பஞ்சாயத்துல அவரு அவரை வர சொல்லி
போட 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 புடிங்க.
வரக்கூடாது. இல்லை இல்லைங்க,
நடந்து போறாங்க.
இந்த கூட்டு போகலாம். அவரை போலீஸ் கூப்பிட்டா கொண்டு போகலாம். நான் பேசி கூப்பிட்டா கொண்டு போகலாம். நான் கொடுக்க மாட்டேன். இல்லை இல்லை, இன்ஸ்டால வந்து சொல்ல போறாங்க.